Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உயிரான துணை ஒரு பாவத்திற்கு துணை போய் விட்டார் தங்கமே. நீ கண்ணீர் பெருகி என்னை முருகா என்று அழைத்தது எனக்கு கேட்டது தங்கமே. உன்னுடைய துணையை பற்றி தான் எப்போதும் உனக்கு கவலையாக இருக்கின்றது. இவர் எப்போது தான் திருந்துவார், எப்போதுதான் மாறுவார் என்ற உன்னுடைய உன்னுடைய துணையை நினைத்து நீ படும் ஏக்கம் எனக்கு புரியாமல் இல்லை தங்கமே. இப்படியே செய்து உன்னுடைய துணை ஒரு பாவத்திற்கே துணை போய் விட்டார். கவலை கொள்ளாதே தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையை நான் நிச்சயமாக சரி செய்வேன். இப்போது நீ அனுபவித்து கொண்டிருக்கும் வலிகளும் வேதனைகளும் உனக்கு எப்போதும் நிரந்தரம் அல்ல. நீ என் மீது கொண்டிருக்கும் பக்தியை நான் அறிவேன். உனக்கு என்றும் நான் துணை இருப்பேன் தங்கமே. நிச்சயம் உன்னுடைய துணை மாறி விடுவார். அவரை எந்த ஒரு பாவமும் செய்ய விடாமல் நான் தடுத்து நிற்பேன். என்னை வந்து தரிசனம் செய். உனக்கு நிச்சயம் மன நிம்மதி கிட்டும். பல அதிசயங்களை நான் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நிகழ்த்த போகின்றேன் தங்கமே. இது சத்தியம். நம்பிக்கையுடன் என்னை நீ பிரார்த்தனை செய்து கொண்டே இரு. சங்கடங்களை நினைத்து சந்தோஷத்தை தொலைக்காதே. ஏனென்றால் கஷ்டம் என்பது எப்பொழுதும் வந்து கொண்டே தான் இருக்கும். அதை அவ்வப்போது சமாளித்து அந்த கஷ்டத்துடனே வாழ சந்தோஷமாக கற்றுக்கொள் தங்கமே. அனுதினமும் வணங்கும் நான் உன்னோடு இருக்கின்றேன். அனைத்தில் இருந்தும் உன்னை நான் நிச்சயம் காப்பாற்றுவேன். அவ்வளவுதான் உன்னுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது என்று உன்னை சுற்றி உள்ளவர்கள் பயம் முறுத்தினாலும் ஒரு முறை நீ உன் ஆழ் மனதை கேட்டுப்பார். உன்னால் முடியும் என்ற ஒரு சிறு நம்பிக்கையை அது உனக்கு கொடுத்தாலும் போதும். உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும். உன் மனதில் இதுவரை மற்றவரின் ஆதிக்கம் இருந்தது. இனி உன்னுடைய ஆதிக்கமே இருக்கும். உன் வாழ்க்கையை மேலே கொண்டு வர ஒரு சிறும்பாக கிடைக்கும் ஒரு உதவியோ துணையோ ஆறுதலோ நம்பிக்கையோ உன்னை மேலே கொண்டு வந்துவிடும் தங்கமே.
நிச்சயம் நீ உன் துணையுடன் சேர்ந்து தன்னம்பிக்கை கொண்டு ஜெயித்து வருவாய். உன்னுடைய துணை அவருடைய மனம் மாறிவிடுவார். அவர் நிச்சயம் திருந்தி விடுவார். நீதான் என் உலகம் என்று சொல்கின்ற அளவிற்கு அவருடைய மனம் மாறிவிடும் தங்கமே. இத்தனை நாட்களாக தான் செய்த தவறை எல்லாம் உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பும் கேட்பார். கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் அவர் மனதை மாற்ற முடியும். ஒரே வழியாக மாற்ற முயற்சிக்காதே. அனைத்தும் நன்மையாகவே முடியும் தங்கமே. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.